Hi, welcome to Geethasaraswathi boutique. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எனக்கு என்ன ஒர்க் இருந்துச்சு, நான் என்ன ஒர்க்கெல்லாம் முடிச்சிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 10, 10:30 மணிக்கெல்லாம் என்னோடய ஒர்க்கை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆல்ரெடி ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்தது தான் இந்த ப்ளவுசஸ் எல்லாமே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாதா ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ் முடிச்சுட்டு 3 சாரீ ஓரடிச்சு கொடுத்துட்டு ஒரு 2-3 துணி வந்து அடிக்கிறதுக்கு வந்துச்சு, அதையுமே ஆல்ட்ரு பண்ணி கொடுத்துருந்தேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த லைனிங் ப்ளவுஸ் வந்து இப்போ தான் லைவில் கட் பண்ணேன். கிராஸ் கட்டிங் வந்து எப்படி கட் பண்ணணும்னு லைவ் வீடியோவில் இருக்குது, வேணும் அப்படிங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 ப்ளவுஸ் வந்து ஆல்ட்ருக்கு சைடு பிடிக்கிறதுக்கு வந்திருக்கு, 3 சாரீ வந்து ஓரடிக்கிறதுக்கு வந்திருக்கு. இதுதான் இன்றைக்கி என்னோடய ஒர்க்கு. இந்த ஒர்க்கெல்லாம் பகுதி ஃபுல்லாக முடிச்சாச்சு, இன்னும் பகுதி இருக்குது. நெக்ஸ்ட்டு இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட டெய்லர் ஷாப்புக்கு தைக்கிறதுக்கு ஆள் சொல்லியிருந்தோம். ஆள் வந்து போட்டுட்டேன். அவங்க நேற்று வந்து பார்த்திங்கன்னா 2 ப்ளவுஸ் முடிச்சு கொடுத்துருந்தாங்க. மிஷினில் இல்லை, காலில் மிதிக்கிற மிஷினில் 2 ப்ளவுஸ் முடிச்சிருந்தாங்க. இன்றைக்கி வந்து 3 ப்ளவுஸ் முடிச்சுட்டு பகுதி முடிச்சிருந்தாங்க. நல்லாவே ஸ்டிச் பண்ணுறாங்க. ஸ்டிச்சிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆல்ரெடி ஏற்கனவே ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தவங்க தான். இப்போ எனக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் வந்ததுனால எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கட்டிங் வீடியோ லைவில் இருக்குது, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.